ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஹோட்டல் ஸ்டைலில் பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 5 உருளைக்கிழங்கை 4 விசிலில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 3 துண்டு இஞ்சி, 6 பூண்டு, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை அதை பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. சூடான கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் வதங்கினவுடனே 2 சின்ன சைஸ் தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உருளைக்கிழங்கு எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொட்டுக்கடலையை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கங்க. அப்படியே பவுடராக சேர்க்க முடியாது, கட்டி கட்டியாக போயிடும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பூரிக்கு தேவையான ஹோட்டல் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மசாலா கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வீட்டில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட உப்பலான பூரி கிடச்சிருச்சு. இதோட பூரி மசாலாவையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.